2004 டிசம்பரில் ஏற்பட்ட சுனாமியால் தமிழ்நாட்டின் நாகப்பட்டினம் மாவட்டம் மிக மோசமாக பாதிக்கப்பட்டது. இம்மாவட்டத்தில் இறப்பு எண்ணிக்கை மிக அதிகமாக இருந்தது. பெரிய அளவிலான விவசாய நிலங்கள் சேதமடைந்தது. 100க்கும் மேற்பட்ட குடும்பங்கள் தங்கள் வாழ்வாதாரங்களை இழந்தனர். இந்த சுனாமியில் பெற்றோர் மற்றும் உறவுகளை இழந்த 167 குழந்தைகளை பாதுகாக்க அரசு உருவாக்கிய அன்னை சத்யா காப்பகத்தில் 2004இலிருந்து தற்போது வரை குழந்தைகள் பராமரிக்கப்பட்டு வருகின்றனர். அப்போது நாகப்பட்டினம் மாவட்ட கலெக்டராக பணியாற்றிய Radhakrishnan காப்பகத்தில் இருந்த 167 குழந்தைகள் மீதும் தனி கவனம் செலுத்தி வந்தார். தினமும் காப்பகத்திற்கு குடும்பத்துடன் வந்து சில மணி நேரங்களை ஆதரவற்ற குழந்தைகளுடன் இருந்து வந்தார். பதவி உயர்வால் Radhakrishnan நாகையை விட்டு சென்றாலும் நேரம் கிடைக்கும் போதெல்லாம் அன்னை சத்யா காப்பகத்திற்கு வந்து குழந்தைகளை பார்த்து செல்கின்றார். இந்நிலையில் காப்பகத்தில் இருந்த பல குழந்தைகள் வளர்ந்து மேல் படிப்புகளுக்கும் படித்து முடித்து வேலைகளுக்கும் திருமணமாகியும் இருக்கின்றனர். தமிழரசி என்பவர் அன்னை சத்யா காப்பகத்தில் படித்து தற்போது அதே காப்பகத்தில் ஆசிரியராக பணியாற்றி வருகிறார். இதுகுறித்து அவர் கூறும்போது, 2004 டிசம்பர் 26 சுனாமியால் பல குடும்பங்கள் வாழ்க்கையை இழந்துள்ளனர். அந்த குடும்பங்களில் என் குடும்பமும் ஒன்று. அந்த நாளில் சுனாமி வரும் என்பது எதிர்பார்க்காதது என்றும், அந்த சுனாமியால் வாழ்க்கை இழந்து நிற்கும்போது அன்னை சத்யா காப்பகம் எனக்கு வாழ்க்கையை தந்தது எனவும் தெரிவித்தார்.
வணக்கம், என் பேர் தமிழரசி. செருதூர் கிராமத்தில் வசிச்சிட்ருக்கேன். 2004 சுனாமி பார்த்திங்கன்னா பல்லாயிரக்கணக்கான குழந்தைங்களோட வாழ்க்கையை வந்து சூறையாடிட்டு போயிடுச்சுன்னு தான் சொல்லணும். அவங்க அப்பா அம்மாவை பறிச்சுட்டு போனதுனால அந்த குழந்தைங்க தவிச்ச தவிப்பு, ஈவன் நான் வந்து எங்கள் அம்மாவை இழந்து நான் தவிச்ச தவிப்பு சொல்ல முடியாது, வார்த்தையால் அதை சொல்லவே முடியாது. அந்த டைமில் கவர்மெண்ட் வந்து கொடுத்த ஒரு சப்போர்ட் என்னென்னா, அப்பா அம்மா இல்லாத குழந்தைங்க தனியாக நிற்கும்போது அவங்கள வந்து கேர் பண்ணி ஒருத்தர் ஒருத்தரையாக ஒவ்வொரு கிராமத்துக்காக போய் பிக் பண்ணி அவங்களுக்காக ஒரு ஹோம் க்ரியேட் பண்ணி அந்த ஹோமில் அவங்களுக்கு அடைக்கலம் கொடுத்து அவங்கள பக்குவமாக கேர் பண்ணி அவங்களுக்கான எஜுகேஷனை கொடுத்து அவங்கள வளர்த்து விட்டுட்டாங்க. அது மாதிரி தான் நானும் இங்கே 12th முடிச்சுட்டு அடுத்து டிகிரி முடிச்சுட்டு கேம்பஸ் இன்டர்வியூவில் செலக்ட் ஆகி ஐடி கம்பெனியில் ஒர்க் பண்ணேன். இப்போ ஃபேமிலிக்காக நான் ஜாப் குவிட் பண்ணிவிட்டு இங்கே வந்து ஊருக்கு வரும்போது திரும்பவும் நான் அதே அன்னை சத்யா காப்பகத்துக்கு வந்து ஒகேஷ்னல் ட்ரைனராக போகிறேன். அந்த பிள்ளைங்களுக்கு நம்மளால் முடிஞ்சது ஏதாவது சொல்லிக் கொடுக்கலாம் அப்படின்ற ஒரு ஆசை. அங்கே வரும்போது எனக்கு சொந்த வீட்டுக்கே வரா மாதிரி ஒரு சந்தோஷம். ஏன்னா தாய் வீட்டுக்கு இப்போ புகுந்த வீட்டுக்கு போயிட்டு தாய் வீட்டுக்கு போவாங்கள்ல, அந்த மாதிரி நான் திருப்பி அன்னை சத்யா ஹோமுக்கு வரும்போது எனக்கு அவ்வளோ சந்தோஷமாக இருந்துச்சு. இங்கே இருக்க குழந்தைங்களுக்கு அவ்வளோ கேரோட சொல்லிக் கொடுக்குற ஒரு மனப்பக்குவம் எனக்கு ஏன் வந்துச்சுன்னா, இது நம்ம வீட்டில் இருந்த பிள்ளைங்க, நம்ம பிள்ளைங்க, நம்ம அக்கா தங்கச்சி, நம்ம இங்கே தானே வளர்ந்தோம் அப்படின்ற ஒரு இது இருந்தது. அது மட்டும் இல்லாமல் எங்களுக்கு அந்த டைமில் சப்போர்ட்டாக இருந்தது பார்த்திங்கன்னா Radhakrishnan அப்பாவும் கிருத்திகா அம்மாவும். ஒரு அப்பா அம்மா அப்படின்ற ஒரு இதில் இப்போ அவங்க கலெக்டர்ன்ற ஒரு இதில் நாங்கள் அவங்கள என்றைக்குமே பார்த்ததே கிடையாது. அவங்களோட பொறுப்பு என்னென்னா அந்த குழந்தைங்களுக்கு ஹோம் கொடுக்கணும், கொடுத்து அவங்க செட்டில் ஆனால் போதும்னு அவங்க போயிருந்துருக்கலாம். அவங்க அப்படி போகலை, தினமும் வந்து பார்ப்பாங்க எங்களை.
நாங்கள் ஓடி வந்தால், நாங்கள் அப்பான்னு ஓடி வந்தால், அவங்க சின்ன குழந்தைங்களாம் ஓடி வந்தால் அவங்க தூக்கியே வச்சுக்குவாங்க. அந்த அளவுக்கு கேர் கொடுத்து எங்களை சப்போர்ட் பண்ணி இந்த வளர்த்து விட்ட இந்த அன்னை சக்தி அரசு குழந்தைகள் இல்லத்துக்கும் Radhakrishnan அப்பாவுக்கும் நாங்கள் ரொம்ப கடமைப்பட்டிருக்கோம்.
மேலும் எனக்கு வாழ்க்கை தந்த காப்பகத்திற்கு நன்றியாக இருக்க வேண்டும் என்பதால் அங்கே படித்து தற்போது அதே காப்பகத்திற்கு ஆசிரியையாக பணியாற்றி வருகிறேன். என்னை போல் நிறைய பெண்கள் வாழ்க்கையை இந்த காப்பகம் மாற்றியுள்ளது எனவும் இந்த வேலை எனக்கு மிகவும் மனநிறைவாக இருப்பதாகவும் தமிழரசி கூறினார்.